ஆண்டவரில் மகிழ்வுறுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் 90 இறைவசனம் 14. காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவளியும், அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்வோம். ஜெபம். எங்களை நலன்களால் நிரப்பும் இறைவா, நீ தூயவர், தூயவர், தூயவர். உம் திருப்பெயரை என்றும் நாங்கள் ஏத்தி போற்றுவோம். என்றும் எங்களை உமது பேரன்பால் நிரப்பியருளும். உமது அன்பின் அரவணைப்பால் நாங்கள் நிறைவடைவோமாக. உமது அன்பின் அரவணைப்பு மட்டும் முழுமையாக எங்களுக்கு கிடைத்தால் நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் களி கூர்ந்து மகிழ்ந்து நிறைவடைவோம். ஆமென்.